வேற சமூகமா இருக்கலாம், ஆனால் எல்லோரும் இந்துக்கள் தான். ஆதாரத்தோடு அடித்து பேசிய பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன்.
இன்னைக்கு பிள்ளைமார் நிகழ்ச்சியில பார்த்தா எல்லா சமுதாய தலைவர்களும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்காங்க. மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நமது சமூக நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற சங்கங்கள் ரொம்ப குறைவு. அப்படி நினைக்கிற சங்கமாக இதை தாஸ் வளர்த்து வைத்திருக்கிறார். அதனால அவருக்கு எனது பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வந்து கலந்து கொண்டு செய்யும் போதுதான் அது வெற்றி அடையும். நாமெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூகமா இருக்கலாம், ஜாதியா இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் இந்து என்ற உணர்வுல நாம் எல்லாம் ஒன்றிணைகிறோம் என்பது தெரியணும்.
வெப் ஆஃப் லைஃப் புக் பத்தி குட்டி ஸ்டோரி சொன்ன ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன், மொத்தத்தில் அனைவரும் இந்துக்கள் என்பதை இந்த புத்தகம் கூறுகிறது என்கிறார் professor Rama Srinivasan.
Web of லைஃப்னா உயிர்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கு அப்படின்னு அந்த தலைப்பு. அதுல அவர் சொல்கிறார், நான் ஒரு பெரிய காட்டுக்கு போனேன், ஃபாரஸ்ட். அங்கே போய் நான் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது, அவர் பெரிய விஞ்ஞானி, மண்ணுக்கு மேல மரங்கள், தாவரங்கள், செடி கொடிகள் இப்படி எல்லாம் நிறைய அடர்த்தியா இருக்கு. நம்ம மண்ணுக்கு மேல பாக்குறப்போ நமக்கு நல்லா தெரியுது, இது ஆலமரம், இது வேப்ப மரம், இது புளிய மரம், இது தேக்கு மரம், இந்த இந்த மரம், இது இந்த செடி, இந்த கொடி, இப்படி எல்லாம் நமக்கு நன்றாக தெரிகிறது. அதுக்கெல்லாம் பேர் வைக்கிறோம், புரிந்து கொள்கிறோம். கொஞ்சம் ஆராய்ச்சி செய்வதற்காக மண்ணை தோண்டி மண்ணுக்கு கீழே ஒரு பத்து அடி இருபது அடி உள்ள தோண்டி போய் இந்த வேர்கள்லாம் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி செய்தால் அவர் சொல்றாரு, எந்த மரம் எந்த செடி எந்த கொடின்னே தெரியல. நாம வேப்ப மரம் நினைத்து கொண்டு கீழே உள்ள போறோம். ஆனால் அந்த வேப்ப மரத்தினுடைய வேர்களுக்கு ஆலமரம் உணவையும் நீரையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. தேக்கு மரத்தினுடைய வேர்களுக்கு சத்தை எல்லாம் வேப்ப மரம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கீழே போனா அந்த தாவர உலகத்தினுடைய பின்னி பிணைந்த தன்மையை முற்றிலும் வேறாக இருக்கு. வெளியில பார்க்கும்போது தனித்தனியாக தெரிகிற தாவர இனம் மண்ணுக்கு அடியில போகும்போது எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்து எது எத்தகையதுன்னு புரிய முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொன்னார்னா அதுதாங்க இந்து சமுதாயம். வெளியில பாக்குறதுக்கு தான் நாம எல்லாம் நாடாரு, தேவரு, பிள்ளைமாரு, நாயுடு இப்படிலாம் தெரியும். கொஞ்சம் உள்ள தோண்டி போய் பண்பாட்டு ரீதியா நாம எல்லாம் உள்ள போய் பார்த்தா நாம் எல்லோருமே இந்து என்று தோன்றும் என்பதுதான் இந்த வெப் ஆஃப் லைஃப் என்று நான் சொல்வேன். நாம் எல்லாம் ஒன்றுதான், ஒரே ரத்தம் தான்.
பெரும்பான்மையினருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், சிறுபான்மையினருக்கு இல்லைங்களான் சொல்ல முடியாது என்று ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் கூறினார்.
பெரும்பான்மைக்கு மாத்திரம்தான் முக்கியத்துவம், சிறுபான்மைக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம போதிய ஸ்ட்ராட்டஜியோடு வியூகத்தோடு அரசியல் பொறுப்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது நமது கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி கருணைன்னு உலகத்தையே கலக்குபவர் இந்த வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்தான். என் அப்பாவும் வள்ளலார் பக்தர்தான் என்று பெருமையுடன் கூறினார் ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்னு ஆன்மீகத்தை உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிற ஐயா வள்ளலார் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான் என்பதில் பெருமைப்படுகிறோம். நாம எங்க அப்பாவே வள்ளலார் பக்தர் சன்மார்க்கி தான் எங்க அப்பா.
மேலும் வெள்ளாளர் பிள்ளைமார் உறவின் முறை துவக்க விழாவில் பேசிய ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன்,
இன்னைக்கு பிள்ளைமார் நிகழ்ச்சியில பார்த்தா எல்லா சமுதாய தலைவர்களும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்காங்க. மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நமது சமூக நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற சங்கங்கள் ரொம்ப குறைவு. அப்படி நினைக்கிற சங்கமாக இதை தாஸ் வளர்த்து வைத்திருக்கிறார். அதனால அவருக்கு எனது பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வந்து கலந்து கொண்டு செய்யும் போதுதான் அது வெற்றி அடையும். நாமெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூகமா இருக்கலாம், ஜாதியா இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் இந்து என்ற உணர்வுல நாம் எல்லாம் ஒன்றிணைகிறோம் என்பது தெரியணும் நமக்கு. அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு புத்தகம் சொல்றேன், ஒரு ஐந்து நிமிடத்துல முடிச்சிருவேன், பசி நேரம். தி வெப் ஆஃப் லைஃப் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. வெப் ஆஃப் லைஃப்னா உயிர்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கு அப்படின்னு அந்த தலைப்பு. அதுல அவர் சொல்கிறார், நான் ஒரு பெரிய காட்டுக்கு போனேன், ஃபாரஸ்ட். அங்கே போய் நான் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது, அவர் பெரிய விஞ்ஞானி, மண்ணுக்கு மேல மரங்கள், தாவரங்கள், செடி கொடிகள் இப்படி எல்லாம் நிறைய அடர்த்தியா இருக்கு. நம்ம மண்ணுக்கு மேல பாக்குறப்போ நமக்கு நல்லா தெரியுது, இது ஆலமரம், இது வேப்ப மரம், இது புளிய மரம், இது தேக்கு மரம், இந்த இந்த மரம், இது இந்த செடி, இந்த கொடி, இப்படி எல்லாம் நமக்கு நன்றாக தெரிகிறது. அதுக்கெல்லாம் பேர் வைக்கிறோம், புரிந்து கொள்கிறோம். கொஞ்சம் ஆராய்ச்சி செய்வதற்காக மண்ணை தோண்டி மண்ணுக்கு கீழே ஒரு பத்து அடி இருபது அடி உள்ள தோண்டி போய் இந்த வேர்கள்லாம் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி செய்தால் அவர் சொல்றாரு, எந்த மரம் எந்த செடி எந்த கொடின்னே தெரியல. நாம வேப்ப மரம் நினைத்து கொண்டு கீழே உள்ள போறோம். ஆனால் அந்த வேப்ப மரத்தினுடைய வேர்களுக்கு ஆலமரம் உணவையும் நீரையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. தேக்கு மரத்தினுடைய வேர்களுக்கு சத்தை எல்லாம் வேப்ப மரம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கீழே போனா அந்த தாவர உலகத்தினுடைய பின்னி பிணைந்த தன்மையை முற்றிலும் வேறாக இருக்கு. வெளியில பார்க்கும்போது தனித்தனியாக தெரிகிற தாவர இனம் மண்ணுக்கு அடியில போகும்போது எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்து எது எத்தகையதுன்னு புரிய முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொன்னார்னா அதுதாங்க இந்து சமுதாயம். வெளியில பார்க்கறதுக்கு தான் நாம எல்லாம் நாடாரு, தேவரு, பிள்ளைமாரு, நாயுடு இப்படிலாம் தெரியும். கொஞ்சம் உள்ள தோண்டி போய் பண்பாட்டு ரீதியா நாம எல்லாம் உள்ள போய் பார்த்தா நாம் எல்லோருமே இந்து என்று தோன்றும் என்பதுதான் இந்த வெப் ஆஃப் லைஃப் என்று நான் சொல்வேன். நாம் எல்லாம் ஒன்றுதான், ஒரே ரத்தம் தான். இந்த ஜென்மத்துல கடவுள் உங்களை பிள்ளைமாரா இருக்க ஆசீர்வதிச்சிருக்காரு, அவ்வளவுதான். போன ஜென்மத்துல நாகராஜன் பிள்ளைமாரான்னு எனக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல அவன் பிள்ளைமாரா தான் பிறப்பானான்னு தெரியாது. வல்லாளத்தேவன் அடுத்த ஜென்மத்துல இதே சமூகமான்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும். அதனால மறு ஜென்மத்துல நம்பிக்கை இருக்கு நமக்கு. அதனால இந்த ஜென்மத்துல இந்த சமூகத்துல பிறந்திருக்கோம், இந்த ஜென்மத்துல இந்த சமூகத்திற்கு தொண்டு செய்கிறோம். அடுத்த ஜென்மத்துல எப்படி இருப்போம்னு தெரியாது, முன் ஜென்மம் எப்படி பிறந்தோம்னு தெரியாது.
பார்க்கிற சமூகங்கள் அத்தனையுமே மதித்து போற்றுவதுதான் ஒரு நல்ல இந்துவாக, ஒரு நல்ல தமிழனாக, ஒரு நல்ல இந்தியனாக நமது கடமை. ஒரு நல்ல பாரதிய ஜனதா கட்சிக்காரனாகவும் அதுதான் நமது கடமை நான் நினைக்கிற காரணத்தினால்தான் எல்லா சமுதாயங்களையும் நாம் போற்றுகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அவர்களது பெருமையை அங்கீகரிக்கிறோம். பிள்ளைமார் சமுதாயத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம் உண்டு. எனக்கு முன்னால பேசிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வரிசையா எல்லா சிறப்புகளையும் சொல்லிட்டு தான் இருந்தார். ஒரு காலத்துல அரசியலே நம்மகிட்ட தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். உண்மைதான். ஒரு காலத்துல எழுபதுகள் வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல அவ்வளவு பிள்ளை பிள்ளைமார் சமுதாயத்தினுடைய முக்கியத்துவம் இருந்தது. பழைய சினிமாக்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஹீரோ பேரு, அந்த வீடு எல்லாமே தான் வரும். நம்ம சுந்தரம் பிள்ளை என்ன மிஸ்டர் பிள்ளை வாழ் அப்படிதான் கேரக்டர் பேரே அப்படிதான் வரும். எல்லாமே பிள்ளை பிள்ளைன்னு தான் வரும். கதாபாத்திரங்கள்லாம் அப்படிதான் அமையும். அதனால அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. அது அரசியலை நான் மறுக்க முடியாது. ஆனால் அரசியல் என்பது எப்போதுமே எண்ணிக்கை விளையாட்டு தான் அரசியல். ஜனநாயகம்னா என்ன, அரசியல் என்னன்னா கேம் ஆஃப் நம்பர்ஸ். எந்த அளவு எண்ணிக்கை இருக்கு, அந்த தொகுதியில எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு, அந்த கிராமத்துல எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு என்பதை பார்த்துத்தான் அரசியல் களங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. அதனால எந்த ஒரு சமுதாயத்தையுமே அரசியல்வாதிகள் யாரையுமே ஒதுக்கி ஒதுக்கிவிட முடியாது என்ற இடத்துலதான் பாலிடிக்ஸ் இருக்கு. பெரும்பான்மைக்கு மாத்திரம்தான் முக்கியத்துவம், சிறுபான்மைக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டில் போதிய ஸ்ட்ராட்டஜியோடு வியூகத்தோடு அந்த அரசியல் பொறுப்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது நமது கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன். எப்படி காஞ்சி மடம் இருக்கோ, சிருங்கேரி மடம் இருக்கோ, அதற்கு இணையாக சைவ ஆதீனங்கள் இருக்கு. அத்துணை ஆதீனங்களுக்கும் ஆதீனகர்த்தர்களுக்கும் மடாதிபதியாக இருப்பவர்கள் தான் பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்தவன் வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க. சைவ சித்தாந்தத்துக்கே இவங்க தான் அத்தாரிட்டி. இன்னைக்கு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு ஆன்மீகத்தை உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிற ஐயா வள்ளலார் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான் என்பதில் பெருமைப்படுகிறோம் நாமெல்லாம். எங்க அப்பாவே வள்ளலார் பக்தர் தான், சன்மார்க்கி தான் எங்க அப்பா. அப்படி ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய பின்னணி இருக்கிறது, இவர்கள் வாழ்ந்து வந்த சிறப்பான மரபு இருக்கு. திருக்குறள் இன்னைக்கு நம்ம புத்தகமா படிக்கிறோம். மூவா உரையோடு திருக்குறள் வேணும்னா நீங்க மதுரையில புது மண்டபத்துல போய் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா புத்தகம் கிடைச்சிடும் திருக்குறள். ஆனால் இந்த திருக்குறளை ரெண்டாயிரம் வருஷமாக பாதுகாப்போடு வைத்திருந்தது, அதை கரையா அரிக்காம அந்த ஓலைச்சுவடிகளை பத்திரமாக வைத்திருந்ததெல்லாம் சைவ ஆதீனங்கள் தான். அதனால இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய நன்கொடையே இந்த திருக்குறளை கொடுத்தது இந்த சமுதாயம் தான். பல இடங்களில் சொல்லியிருக்கேன் நான். மிகப்பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் அவங்க குருவாக இருந்து, நான் ஒரு தடவை புகழ்பெற்ற நடன கலைஞர் சார் பத்மா சுப்பிரமணியம் அவர்களை சந்திச்சேன். அந்த பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் கேட்ட, உங்க குருநாதர் யாரு? அவங்க சொன்னாங்க, என்னுடைய குருநாதர் சுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. பிராமணரை சொல்லல அவங்க.
எனது குருநாதர் சுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொல்லி பத்மா சுப்பிரமணியம் மாதிரி புகழ்பெற்ற பத்மா அவார்டு வாங்கினவங்களுக்கு கூட குருநாதரா இருந்து வழிகாட்டுற அளவுக்கு இருக்காங்க. இசைக்கு இவர்களது தொண்டு, நடனத்திற்கு இவர்களது தொண்டு, கலைகளுக்கு இவர்கள் செய்த தொண்டு, இதெல்லாம் ரொம்ப அபாரமானது. அதெல்லாம் என்னைக்கு வரலாறு நினைவில் வைத்திருக்கும்.